அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது Tamil medium students YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வு நியூ டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் சீரிஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மாதிரி டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த டெஸ்ட் சீரிஸ் ஓகே அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு டென்த்து தமிழ் பேஸ் பண்ணி more than number of questions வந்தாலும் இலக்கண பகுதிங்கிறது கண்டிப்பாக நம்ம படிச்சிருக்கணும். அந்த இலக்கண பகுதிங்கிறது எப்படிலாம் நம்ம டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் நமக்கு நல்லாவே தெரியும், டிஆர்பி பிஓ எக்ஸாம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி, லாஸ்ட்டாக நடந்த செகண்டரி கிரேட் எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் வந்து இந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட தமிழ் தகுதி தேர்வுங்கிறது அந்த பேட்டர்னே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். இங்கே கொஷின்ஸ் பேப்பர் இருந்தால் எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு டிஆர்பி பிஓ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, யூஜிடிஆர்பி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, செகண்டரி கிரேட் டிஆர்பி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் தான் கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இந்த பேட்டர்னில் தான் கொஷின்ஸ் வந்து கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு வரையறையே கிடையாது. எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வந்து அவங்க கேட்கலாம். ஆனால் நமக்கு more than number of questions வந்து எங்கேருந்து வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டென்த்து தமிழ் பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சம்டைம்ஸ் அந்த கொஷின்ஸ் பேப்பர் எடுக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நைன்த்து தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியிலேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதே சமயம் லெவல்த்து தமிழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியிலிருந்து கொஷின்ஸ் வந்து நம்ம கேட்டிருக்காங்க. ஸோ இது இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் சீரீஸும் வந்து உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு டென்த்து தமிழில் டோட்டல் நம்பர் ஆஃப் யூனிட் வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா நைன் யூனிட் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த நைன் யூனிட்டுக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் இலக்கண பகுதி வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் டென்த்து தமிழில் யூனிட் நம்பர் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து அண்டு சொல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கண பகுதி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இலக்கண பகுதி வந்து நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியிலே எழுத்து ப்ளஸ் வந்து சொல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எழுத்து ப்ளஸ் சொல் இந்த இலக்கண பகுதி படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து டென்த்து தமிழில் இருக்கக்கூடிய எழுத்து ப்ளஸ் சொல் அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கண பகுதி வந்து படித்தா மட்டும்தான் நமக்கு ஈஸியாக புரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா கொஷின்ஸ் வந்து இப்படி தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரையறை கிடையாது. காமனாக அந்த இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து அவங்க எப்படி வேணால் கேட்கலாம். ஸோ இது பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் டெ டெஸ்ட் சீரிஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எந்தெந்த இலக்கண பகுதி வந்து நமக்கு காமனாக வந்து லோயர் கிளாஸில் இருக்குது, ப்ளஸ் வந்து லெவல்த்து ஸ்டாண்டர்டில் இலக்கண பகுதியில் இருந்தால் அந்த காமனாக இருக்கக்கூடிய இலக்கண பகுதி வந்து கம்பைன் பண்ணி தான் நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டுக்காக டெஸ்ட்டு வந்து எழுத போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம டெஸ்ட்டு சீரீஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், டென்த்து தமிழில் யூனிட் நம்பர் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயிரிழப்படை, ஒற்றலைப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கண பகுதியும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து நமக்கு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா செவன்த்து தமிழில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு வந்து அங்கே டைட்டில் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, சில எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா செவன்த்து தமிழில் இருக்கும். அப்போ நீங்கள் யூனிட் நம்பர் ஒன்றில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி படிக்கணும் அப்படின்னா நம்ம பேசிக்காக இருக்கக்கூடிய சில இலக்கண பகுதி வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த பேசிக்காக இலக்கண பகுதி once one or two times வந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாலும் இலக்கண பகுதியிலேருந்து எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாலும் நம்மளால் எழுத முடியும். ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் சீரீஸை நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அனதர் ஒன் எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ டென்த்து தமிழில் யூனிட் நம்பர் இரண்டு எடுத்துக்கோங்க. ஸோ யூனிட் நம்பர் ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கண பகுதி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ தொகைநிலை தொடருங்கிறது டென்த்து தமிழில் மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது வந்து எயித்து தமிழையும் கொடுத்துருப்பாங்க, இப்போ நைன்த்து தமிழையும் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் எயித்து தமிழும் படிக்கணும், நைன்த்து தமிழில் இருக்கக்கூடிய அந்த தொகைநிலை தொடர் படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து தமிழ் தொகைநிலை தொடர் படிக்கும்போது நீங்களே ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதனால தான் இதை சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம டெஸ்ட் சீரிஸ் வந்து கண்ட கண்டக்ட் பண்ணுவோம். அதனால தான் நம்ம கொடுத்துருக்குறோம் டென்த்து தமிழ் ப்ளஸ் வந்து பொது இலக்கண பகுதி அப்படின்னு கொடுத்துருப்போம். அப்போ டென்த்து தமிழில் இருக்கக்கூடிய உரைநடை, செய்யுள் இதெல்லாம் வந்து டெஸ்ட் சீரீஸில் வரும். அந்த இலக்கண பகுதி மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம் கேட்டிங்கன்னா, நீங்கள் லோயர் கிளாஸில் எதெல்லாம் நமக்கு தேவையோ ப்ளஸ் வந்து லெவல்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் கம்பைன் பண்ணி தான் நீங்கள் ஃபுல்லாக டெஸ்ட் சீரீஸ் வந்து எழுத போகிறீங்க. ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா more than twenty five plus questions. ஓகேங்களா? அதாவது இருபத்தஞ்சி ப்ளஸ் கொஷின்ஸ் பேப்பர் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு மோர் தென் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நீங்கள் ரிப்பீட்டடாக வந்து டெஸ்ட் வந்து எழுத எழுத தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வர வரைக்குமே, அப் டு பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வர வரைக்குமே ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா தமிழுங்கிறது ஒன்ஸ் நம்ம படிச்சுட்டு விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு மறந்துடும். ரிப்பீட்டடாக படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், ரிவிஷன் டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வர வரைக்குமே ரிப்பீட்டடாக வந்து எழுதிக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் பேட்டர்னும் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்போ எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற October month, next month first week வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம். மேபி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் தேதியிலிருந்து நாலாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் நெக்ஸ்ட் மந்த்து ஃபஸ்ட்டு வீக். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, யூனிட் வைஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறீங்க. யூனிட் வைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது யூனிட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒம்பது யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் பை ஒன்னாக தான் எழுத போகிறீங்க. ஸோ இந்த ஒம்பது யூனிட்டு முடிக்கிறதுக்குவே நமக்கு எவ்வளோ தேவை, எத்தனை நாள் வந்து தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தேர்ட்டி சிக்ஸ் டேஸ் வந்து தேவைப்படும். ஏன்னா ஒரு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஃபஸ்ட் யூனிட்டுக்கும் செகண்ட் யூனிட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபோர் டேஸ் வந்து டைம் கொடுப்போம். நீங்கள் ஃபிஃப்த் டேயில் வந்து டெஸ்ட்டு எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த யூனிட் வைஸாக டெஸ்ட்டு வைக்கும் பொழுது ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஃபோர் டேஸ் வந்து டைம் இருக்கும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பது யூனிட்டு முடிக்கிறதுக்கு நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தி ஆறு நாள் வந்து தேவைப்படும். ஓகேங்களா? சப்போஸ் ஒன்ஸ் நம்ம யூனிட் வைஸாக டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணி முடிச்சிட்டு பின்னாடி அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா டூ யூனிட் வைஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. இதில் வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டெஸ்ட்டஸ் வந்து இருக்குது. இந்த டெஸ்ட்டு பொறுத்த பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீக்லி ஒன்ஸ் தான் எழுத போகிறீங்க. இந்த unit wise unit wise test மட்டும், அதாவது இந்த ஒம்பது டெஸ்ட்டு மட்டும் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஃபோர் டேஸ் ஒன்ஸ் எழுதுவீங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து டெஸ்ட் எழுதுவீங்க. ஸோ ரிப்பீட்டடாக ரிப்பீட்டடாக வந்து எழுதிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் நமக்கு எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த நியூ டெஸ்ட் சீரீஸோடைய டைம் டேபிளும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? அப்போ தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு யூனிட் வைஸாக டெஸ்ட் எழுதி முடிச்சிருவீங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டூ யூனிட் வைஸாக டெஸ்ட் எழுதுவீங்க. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ யூனிட் வைஸ் டெஸ்ட் எழுதுவீங்க. ஓகேங்களா? ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆஃப் யூனிட் வந்து டெஸ்ட் எழுதுவீங்க. இதிலே வந்து நீங்கள் ஃபோர் டெஸ்ட்டு த்ரீ டெஸ்ட்டு எழுதிக்கிட்டே இருப்பீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் யூனிட் ஒம்பது யூனிட்டு சேர்ந்த மாதிரி ஒரு டெஸ்ட்டு எழுதுவீங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டெஸ்ட்டஸ் வந்து இருக்கும். ப்ளஸ் வந்து சிக்ஸ்த்து பாயிண்ட்டுங்கிறது முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டுங்கிறது up to P G T R B notification வர வரைக்குமே நமக்கு டெஸ்ட்டு வந்து கண்டக்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் சீரீஸை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் மந்த் நம்ம ஃபஸ்ட்டு வீக் தேர்ட் அல்லது ஃபோர்த்து டேயில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுறோம். சப்போஸ் உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த டெஸ்ட் சீரீஸுக்கு உண்டான டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா five hundred rupees total amount. ஓகேங்களா? டோட்டலாக நீங்கள் எழுதக்கூடிய ஒட்டுமொத்த டெஸ்ட் சீரீஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எப்படி பே பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் இங்கே கொடுத்துருப்பேன் பேமெண்ட் மெத்தட் ஜிபே இல்லைன்னா ஃபோன்பே வந்து நீங்கள் பே பே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்டு கூட நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த ஜிபே இல்லைன்னா ஃபோன்பே நம்பருக்கு உண்டான அந்த ஃபோன் நம்பர் வந்து நம்ம கொடுப்போம். இதுதான் வந்து அந்த ஃபோன் நம்பர். ஒன்ஸ் நீங்கள் டெஸ்ட் சீரீஸில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணீங்கன்னா அது ஜாயினிங் வயா வாட்ஸ்அப் அப்படின்னு நாங்கள் கொடுத்துருக்குறோம் பாருங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அதாவது உங்களுடைய நேமு, அட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொன்னால் மட்டும் போதும். மெயில் ஐடி வந்து கம்பல்சரி நமக்கு வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர். ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா பேமெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஜிபே நம்பர் இல்லைன்னா ஃபோன்பே நம்பர் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அதில் நீங்கள் total amount five hundred rupees pay பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ண பின்னாடி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, ஏதாவது கொஷின்ஸ் வந்து கேட்கணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு டைரெக்டாகவே நீங்கள் கால் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, டெஸ்ட் சீரீஸ்க்கு உண்டான வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ண போகிறீங்க. பேமெண்ட்டுக்கு மட்டும் நம்ம டிஃப்ரெண்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்போம். ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.